வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே நான் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு நடிகர் விஜயின் கட்சி கொடியும் ஜோதிட ரகசியமும் வெற்றியும். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடிகர் நடிகைகள் பற்றியெல்லாம் பதிவு போடுறது கிடையாதுங்க. ஆனால் இந்த பதிவு ஜோதிடத்தை நேசிக்கும் நண்பர்களுக்கும் அதிலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த பதிவை போடுறேன். இது எந்த ஒரு கட்சிக்கோ இல்லை தனிநபருக்கோ சப்போர்ட் பண்ணுற பதிவு கிடையாது. நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் கிடையாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். நடிகர் விஜய் வெளியிட்ட அவருடைய கட்சி கொடி, அந்த கொடியில் இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு பல பேர் பல விதமாக டீகோட் பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக நாம் இந்த கொடி விஷயத்தை பார்க்கலாங்க. நம்பர் 1, கொடியின் கலர் சிவப்பு மஞ்சள். சிவப்பு அப்படின்றது செவ்வாயை குறிக்கும், மஞ்சள் அப்படின்றது குரு பகவானை குறிக்குதுங்க. நடிகர் விஜயின் ஜனன ஜாதகத்தின்படி அவருக்கு வெற்றி தரக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, புதன். ஸோ கொடியின் கலர்லேயே பார்த்தீங்கன்னா சிவப்பும் மஞ்சளும் வந்துருச்சு. ரெண்டு யானைகள். யானை அப்படின்னு சொன்னாவே குரு பகவான் தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குருவின் வாகனமே யானை தான். நடிகர் விஜயின் ஜாதகத்தின்படி அவருக்கு பார்த்தீங்கன்னா யோகி நட்சத்திரம் பூராடம், யோகி கிரகம் குரு பகவான். ஸோ ரெண்டு யானைகள் அங்கே வந்துச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கொடி வெளியிட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ அவர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வியாழன் அப்படின்றதுல இருக்கார். நடுவில் 28 நட்சத்திரங்கள்.
ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் தான். இதுக்கு மத்தியில் 28வதாக ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அதுக்கு பேர் தான் அபிஜித் நட்சத்திரம். பிரம்மஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்தின் ஸ்தானம் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்றது மகாபாரதம். இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னா பல சிறப்பு இருக்குது. மகாபாரதத்திலேயே இதுக்கான கதைகளும் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் வெற்றியாக தான் முடியும், தோல்வி அடையாது அப்படின்றது ஐதீகங்க. ஸோ அவர் கொடியேற்றின நேரம் அப்படின்றது பார்த்தீங்களா, நேற்று அவர் விஜய் அவர்கள் கொடியேற்றினார் இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தான் அந்த கொடியை வந்து அவர் வெளியிட்டார். இந்த அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அதுக்கான கதைகள் என்ன, அது எப்போ வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா நான் உங்களுக்கு அதை வந்து ஒரு பதிவாக போடுறேன். இன்னொன்று வாகை மலர். இந்த வாகை மலர்னா வெற்றி பெற்றவர்கள் சூடும் மலர். அந்த மலரை மயில் இறக போல வைத்திருக்கிறார் விஜய். ரொம்ப அருமையாக இல்லை, வாவ் அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. நேற்று விஜய் கொடியேற்றின நேரம் அபிஜித் நேரமாக சொல்லிட்டேன் இல்லைங்களா, சரியாக அபிஜித் நேரத்தில் கொடியேற்றிருக்காரு. அபிஜித் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் வெற்றி அல்லது தோற்கடிக்க முடியாதது அப்படின்னு அர்த்தங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் புதன் கிரகத்துக்கு உரியது. அதனால்தான் நட்சத்திரங்களின் நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணமாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. யானைகள் வெற்றி சின்னம், வாகை மலர் வெற்றி சின்னம், 28வது நட்சத்திரம் அபிஜித் வெற்றி சின்னம். கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம். கட்சியின் தலைவர் பெயர் விஜய். விஜய்னா வெற்றி அப்படின்னு பொருள். ஸோ இப்படி தான் அந்த கொடியை வந்துட்டு பார்த்திங்கன்னா அருமையாக அமைச்சு வச்சுருக்காங்க. அதே போல் மகாலட்சுமிக்கு இருபுறமும் பார்த்திங்கன்னா 2 யானைகள் இதே மாதிரி தான் இருக்கும், இதே மாதிரி ஃபோர்ஸ் கொடுத்து தான் இருக்கும். ஸோ மகாலட்சுமியும் மனசில் வச்சுட்டு தான் இந்த கொடியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது இந்த மாஸ்டர் படத்தில் சொல்கிற மாதிரி இருக்கிற எல்லாரையும் கும்பிட்டு வைப்போம், யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கணக்கு தான். கணக்கு பலிக்குமா இல்லையான்றது காலம்தான் பதில் சொல்லும், நேரம்தான் பதில் சொல்லும், கிரகங்கள் தான் பதில் சொல்லும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி தொடங்கும் போது இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா, ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 பண்ணுறாங்க. அதாவது நேரம் பார்க்குறாங்க, காலம் பார்க்குறாங்க, அதுக்கான கிரக நிலைகள் பார்க்குறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளும் கையாளணும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் நேரம் காலம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெறும் கல்யாணத்துக்கு மட்டும் நேரம் பார்க்கணும், இல்லை காது குத்துக்கு மட்டும் நேரம் பார்க்கணும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தும் நேரம் காலம் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கரெக்டாக சூப்பராக அமையும். நன்றிகள் சகோ. இந்த மாதிரி பதிவு நான் போட்டதில்லை, இது போட்டிருக்கேன், பார்க்கலாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குதுன்ட்டு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.